பஜோ நித்ய கோவிந்தா நித்ய கோவிந்தா.
சுந்தர முகம் நின்னை கண்டதும் சுவாதிஷ்டானம்.
அந்த மாதிரி விட்னஸாக இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் ஒரு மாதிரி மறக்கும் பாலைவனம் மாதிரி இருக்கும். பூமி அப்படி இல்லை. சூரியன் உதிக்கும் போது எவ்வளோ அழகாக இருக்குது, மறையும் போது எவ்வளோ அம்சமாக இருக்குது, நிலா பௌர்ணமிலையும் அழகாக இருக்குது, அமாவாசையிலையும் அழகாக இருக்குது, மரங்கள் எவ்வளோ அட்டகாசமாக இருக்குன்னா வாழ்க்கை ஆனந்தமாக வாழக்கூடிய ஒரு விஷயம். கிரீஸ் வேணும் அதுக்கு. மறக்க மறக்கணும் சவுண்ட் வரக்கூடாது. அப்போ பிளஸ் நமக்கு வேணும். பிளஸ்ஸோட அதான் ஆனந்தம்னு சொல்றது, பிளீஸ்ஃபுல். ஆனந்தமாக நீ வாழணும். எதுவுமே உன்னை அட்டாக் பண்ணக்கூடாது. எவ்வளோ இன்பம் வந்தாலும், எவ்வளோ துன்பம் வந்தாலும், எவ்வளோ எவ்வளோ சுகம் வந்தாலும், எவ்வளோ சோகம் வந்தாலும் உன்னை பாதிக்கவே கூடாது. உன்னோட ஆனந்தத்தை எதாலையும் பாதிக்க முடியாது. ஏன்னா சுக துக்கங்கள், இன்ப துன்பங்கள் இந்த உடல்லையும் மனசுலையும் வரக்கூடிய சமாச்சாரம். நீ அதை தாண்டி எங்கேயோ ஒரு பக்கத்தில் இருக்கிற, எதுவாக இருக்கிற, எல்லாமாவும் இருக்கிற, உன்னால் எதையுமே அஃபெக்ட் பண்ண முடியாது. அந்த நிலைக்கு நீ போயிடுற. அதுக்கு பேர் ஆனந்தம். அதுக்கு முதல்ல இழுத்து விட்டுறோம். அதுதான் சடோரியில் நடக்கு. அதை நீயாவே வச்சுக்கணும். இன்னொருத்தர் உனக்கு கொடுத்துருக்கான், நீ அந்த நிலைக்கு ஆகணும் இல்லையா? அப்பதான் நீ நாலு பேருக்கு அதை கொடுக்க முடியும். அப்ப நீ சாட்சியா இருக்க தெரியும். அப்ப அந்த கிரீஸோட அந்த பிளெஸ்ஸிங்கோட நீ ஆனந்தமா இருந்துக்கிட்டு விட்னஸ் நீ பயிற்சி பண்ணினா அந்த ட்ரைனஸ் வராது. ஜி கே கிருஷ்ணமூர்த்தி பார்த்தீங்கன்னா ட்ரையா இருப்பார், மூஞ்சி உருன்னே இருக்கும், அப்படியே இருப்பார். ரமணர் பார்த்தீங்கன்னா உருன்னே இருப்பார். ஓசோ பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் இழிச்சிக்கிட்டே இருப்பார். கிருஷ்ணனை பார் எப்போ பார்த்தாலும் இழிச்சிக்கிட்டே இருப்பான். சிவாவை சிரிச்சு நீங்க பார்க்க முடியாது. அவன் விழிப்பு மூலமா ஆனந்தம் மூலமா அப்படி இருப்பான். அவனை எந்த கணக்குலையும் வைக்க முடியாது. ஏன்னா அவன் அவனே இல்லை, அங்க இல்லாதவன் அவன். சிவாவோட ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா இல்லாதவன், அவனை எதுலையுமே கணக்கிலே வைக்க முடியாது. நீங்க நம்மளா ஒரு உருவம் கொடுத்துக்கிட்டோம். அவன் சிரிக்கிறானான்னு பார்த்தா சிரிக்க சிரிச்ச மாதிரியும் தெரியாது. இல்லை உருன்னு இருக்கானான்னு பார்த்தா உருன்னு இருக்க மாட்டான். அவன் இருப்பான், அவனை ஒரு கணக்கிலே வைக்க முடியாது. சிவாவோட சிலையை பார்த்தீங்கன்னா அப்படியே புத்தனோட சிலை எப்போ பார்த்தாலும் அப்படி தியானம் பண்ற மாதிரியே இருக்கும். ஜி கே கிருஷ்ணமூர்த்தியும் இவரையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரமணரும் பார்த்தீங்கன்னா ஒரு தான் இருப்பாங்க, அப்படியே இருப்பாங்க, சிரிப்பே இருக்காது அவங்க மூஞ்சில. கிருஷ்ணா உருனே நீங்களால பார்க்க முடியாது. எப்பா பார்த்தாலும் ஆடும் கூட்டும் அப்படியே ஆனந்தமா இருப்பான் அவன். ஸோ விட்னஸை மட்டும் பயிற்சி பண்ணால் அந்த மாதிரி ஆகும். விட்னஸ் தேவை நமக்கு. ஏன் வாழ்க்கையை ரஃபாக நம்ம இருக்கணும்? ஏன் வாழ்க்கையை சோகமாக இருக்கணும்? இருக்கிறது கொஞ்ச நாள், எவ்வளோ நாள் வாழ்ந்துட்டோம், எத்தனையோ பிறவி எடுத்துட்டோம், எல்லா பிறப்பிலுமே துன்பத்தை அனுபவிச்சிட்டோம். உடக்கானா பிறக்கும் போதும் சரி, தட்டானா பிறக்கும் போதும் சரி, நாயா பிறந்த போதும் சரி, பேயா பிறந்த போதும் சரி, நம்ம துன்பத்தை அனுபவிச்சிருக்கிறோம். ஞானம் அடைகிறது முடிவு பண்ணிட்டோம், முக்தி அடைய போகிறோம். இந்த பிறப்பு லாஸ்ட் பிறப்பு, எதுக்கு உருன்னு இருக்கணும்? வாழ்க்கையை ஒவ்வொரு செகண்டு ஒவ்வொரு மில்லி செகண்டு நூக் அண்ட் கார்னர் ஆனந்தமாக இருங்க, என்ஜாய் பண்ணுங்க. கடைசி பிறப்பு இல்லை, ஒட்டு மொத்தம் நீங்க எடுத்த ஒரு லட்சம் பிறப்போட விட்டு போன அத்தனை ஆனந்தத்தையும் இந்த ஒரே பிறப்பை நம்ம அனுபவிச்சோம். எதுக்காக சுகமா இருக்கணும்? அதனால ஆனந்தம் வேணும். அந்த சிவதன்மையிலிருந்து ஆனந்தத்தை எடுத்துக்கிறோம். விட்னஸும் சிவதன்மை தான். வெறும் ஆனந்தம் அப்படிங்கிறது சிவதன்மை. சிவன்லேருந்து சக்திக்குள்ள உள்ள நுழையும் போது வரக்கூடியது அந்த முதல் நிலையில வரக்கூடியது விட்னஸ். அந்த விட்னஸ் அழகா போதிச்சவன் புத்தா. எப்படி அப்படி இருக்கிறது? ஏற்கனவே ஆனந்தத்தை நீங்க டேஸ்ட் பண்ணியிருப்பீங்க. சடோரி வந்தவங்களுக்கெல்லாம் தெரியும் ஆனந்தம் எப்படி இருக்கும், என்ன பண்ணும், உள்ள என்ன செய்யும், அது சொல்ல முடியாத ஒரு சில இது இருக்கும். நம்மளை அறியாம கண்ணில் தண்ணி வரும், எங்கேயோ பறக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு இணையா எதுவுமே இருக்காது. எதை கொடுத்தாலும் அதை பேலன்ஸ் பண்ண முடியாது. அது தெரிஞ்சிருப்போம். அது சொல்ல முடியாத ஒரு விஷயம்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.